சென்னை தண்டையார்பேட்டை அவதூதர் சித்தர் குப்புசாமி ஜீவ ஜீவசமாதி சென்னை திருவத்தியூர் மாநகராட்சி மயானம் உட்புறம் அருள்மிகு சித்தர் ஜீவ ஜீவசமாதி அருகில் அமைந்துள்ளது தற்போது சென்னை தண்டையார்பேட்டையில் அவர் தவம் செய்த இல்லத்தில் நடைபெற்ற மாதம் அமாவாசை பூஜை காணொலி உங்களுக்காக சென்னை தண்டையார்பேட்டை அருள்மிகு சித்தர் குப்புசாமி அவர்கள் தவம் செய்த இல்லத்தில் கார்த்திகை மாதம் அமாவாசை வழிபாடு மற்றும் சிறப்பு பூஜை காணொளி உங்களுக்காக நல்லோர் நினைத்த நிலம்பிருக்க நல்லோர் நினைத்த நலம்பிருக்கிறார் நல்லோர் நினைத்து நம்பிருக்கிறார் அருள்மிகு சித்தர் குப்புசாமி திருவடி போற்றி அருள்மிகு தண்டையார்பேட்டை சித்தர் குப்புசாமி திருவடி போற்றி அருள்மிகு தண்டையார்பேட்டை சித்தர் குப்புசாமி சித்தர் திருவடி போற்றி அருள்மிகு தண்டையார்பேட்டை சித்தர் அவதூதூர் சித்தர் குப்புசாமி ஐயா அவர்கள் திருவடி போற்றி அருள்மிகு அவதூதர் தண்டையார்பேட்டை சித்தர் திருவடி போற்றி சாமிகள் ஜீவசமாதி சென்னை திருவத்தியூர் மாநகராட்சி மயானம் உட்புறம் அருள்மிகு சித்தர் வீரராவர் ஜீவசமாதி அருகில் அமைந்துள்ளது அவர் வாழ்ந்து தவம் செய்த இல்லத்தில் நடைபெற்ற கார்த்திகை மாத அமாவாசை குரு பூஜை காணொலி உங்களுக்காக சென்னை தண்டையார்பேட் நியர் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் வரதராஜ பெருமாள் கோயில் ஸ்ட்ரீட் தெரு சித்தர் அவதூத குப்புசாமி ஐயா தவம் செய்த இல்லம் அனுமதி பெற்று நேரம் பெற்று தரிசனம் செய்யலாம் அவருடைய ஜீவசம்மதி சென்னை திருவட்டூர் மயானத்தின் உட்புறம் உள்ளது நன்றி மகிழ்ச்சி இனி எல்லாம் நன்மையே எல்லாம் நன்மையே இனி எல்லாம் நன்மையே ஆ ஊ ஏ இம் ஆ இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ள சொன்னா போதும் உடனடியாக நம்மளுடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம் உள்மனம் ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனைலாம் உடனடியாக நிறைவேறும் இதனுடைய ரகசிய மந்திரம் ஆ உ ஓ ஏ இம் ஆ ஓ ஏ இம் இதை மனசுக்குள்ள சொன்னா அப்போது பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம் எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபள்ளியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் சித்தர்ஸ் பிளஸிங்ஸ் லைப் பிரயர்ஸ் வரியு யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி வடபழனி சென்னை இன் யூடியூவர்ஸ் சித்தர்ஸ் சீக்ரெட்ஸ் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் ஒன் ஃபோர் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு இனியெல்லாம் நன்மை நல்லா நன்மையே மகிழ்ச்சி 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 வாழ்த்துக்கள் நல்லோர் நினைத்த நிலம்புறுகிற நல்லோர் நினைத்த பெறுகிற இனியெல்லாம் நன்மையே இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகைப்பொடி சிறப்பு யாகம் சித்த சயின்ஸ் ஆஃப் அரோமா தெரப்பி டு சால்வ் அண்ட் க்யூ டுமெண்ட் கேன்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும் சகல சோபாக்கிய ஹோமியோதெரபி ஹெர்பல்ஸ் பவுடர் இது வேற எங்கேயும் கிடைக்காது இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம் உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள் இது நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் ஃபோர் ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது இந்த பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும் சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஃபார்ம தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடவுச்சம் நிலவுவதை உணர முடியும் திருமணம் கை கூடும் குழந்தை பேர் கிடைக்கும் கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும் இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் சக்தியில் ஏதாவது இருந்தால் விலகும் வீண் பம்பு போட்டி பொறாமை எதிர்மறை எண்ணலைகள் பில்லி சூன்யம் க தொடரும் கவலை கலக்கம் மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி பூத்துணி முகமளச்சி சந்தோஷம் மன அமைதி ஏற்படும் வே கல்வி வேலை வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும் அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள் உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்து சாரி வடபழனி சென்னை நைன் நன்றி மகிழ்ச்சி வணக்கம் வாழ்த்துக்கள்